Bakrid special mutton dum biryani. இப்போ எல்லார் வீட்லேயுமே குர்பானி கறி வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த குர்பானி கறி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் ரிச்சாக தம் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். எலும்பு கறி எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரைக்கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத தயிர் வந்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறி வந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தயிர் சேர்த்து ஊற வைக்கும் போது கறி வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ரம்ப இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். எப்பவும் கறியில் சும்மா மசாலா போட்டு வேக வைக்காமல் இந்த மாதிரி ஃபர்ஸ்டே தாளிச்சிட்டு பிரியாணி செஞ்சு பாருங்கள், அது இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே நல்லா போகணும். இப்போ இதில் மசாலா போட்டு பெரட்டி வச்சிருந்த கறியும் சேர்த்துக்கலாம். நான் பவுல் அலசி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி வேக வச்சுக்க வேண்டியதான். மட்டன் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு மூணு விசில் வந்து போதும். இந்தியா கேட்டில் வரக்கூடிய கிளாசிக் பாஸ்மதி ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு புதினா மல்லி எல்லாம் எடுத்து ரெடியாக வச்ச பிறகு அரிசியை வந்து ஊற வச்சிருங்க. இப்போ ஒரு பெரிய பேனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்பையில இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்த பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நான் எப்பவும் தாளிக்கும் போது வந்து தயிர் சேர்த்துப்பேன். அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கருகாமல் இருக்கும். இப்போ இதில் அரை கிலோ தக்காளி, நாலு பச்சை மிளகாய் வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கீரி கூட வந்து போட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். இந்த பிரியாணி பண்ணும்போது நமக்கு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணுறதுக்கும் இந்த வெங்காய தக்காளி வந்து வதங்குறதுக்கும் தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுத்து இதில் கொஞ்சம் நிறைய மல்லி இலை, கொஞ்சம் நிறைய புதினா இலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து பிரியாணி மசாலா வந்து போட மாட்டேன். பிரியாணி மசாலா எதுவும் சேர்க்காம சிம்பிளாக இருந்தாலும் இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு செம ரிச் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் கறி வேக வச்சிருந்த ஆனும் ப்ளஸ் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருந்தேன். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கறியானம் இருந்துச்சு. அடுத்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருந்த கறி வந்து போட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் வந்து போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆனம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடியை போட்டுருங்க. இப்போ வந்து ஹை ஃபயர்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து ஓப்பன் பண்ணுங்க. நாம சேர்த்த அரிசி ஆனம் எல்லாம் சம அளவுக்கு வந்த பிறகு தான் தம் போடணும். ஸோ திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நான் ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் பண்ணிக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பேன் வந்து அடிப்பிடிக்கும்னா கீழே ஒரு தவா வந்து வச்சுக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற இந்த பேன் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து சவுதியில் வாங்கினது. இது வெயிட்லெஸ்ஸாக இருந்தாலும் வந்து சீக்கிரத்தில் அடிப்பிடிக்காது. ஸோ நான் இப்போ வந்து தவாலாம் வச்சுக்க மாட்டேன். ஸோ தம் போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நான் வந்து ஓப்பன் பண்ணேன். மாஷா அல்லா, சூப்பரான தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடை நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க. நாம இதில் தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கனால இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குர்பானி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.